ராசிப்படி நீங்கள் மாற்ற வேண்டிய ஒரு குணம் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம விரிவாக தெளிவாக பார்க்க போகிறோம். நீங்கள் Aanmeega Kalvi சேனலை இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. ராசிப்படி நீங்கள் மாற்ற வேண்டிய ஒரு குணம் அப்படின்னா, ஜோதிடத்தில் பன்னெண்டு ராசி, ஒவ்வொரு ராசிகளுக்கும் ஒவ்வொரு குணாதிசயம் கொண்டவங்களாக இருப்பாங்க. நல்லது கெட்டது ரெண்டுமே கலந்து தான் ஒருவர்கிட்ட இருக்குங்க. அவங்கக்கிட்ட சில மோசமான குணங்களும் அடங்கும். இந்த ஒரு குணத்தை மாற்றிக்கொள்வதன் மூலமாக உங்கள் ராசியின்படி இனி வெற்றி மேலே வெற்றி வரும். அது என்ன குணம், எந்தெந்த ராசிக்கு என்னென்ன பலன் என்பதை பற்றி தான் நம்ம இந்த பதிவில் தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மேசராசிக்காரவங்க. இந்த மேசராசியில் பிறந்தவங்க எப்போதுமே விட்டு கொடுப்பது கிடையாதுங்க. தனக்கு தான் எல்லாமே தெரியும் அப்படிங்கிற கர்வம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. உங்கள் ராசிப்படி நீங்கள் கொஞ்சம் வளைந்து கொடுத்து போகும்போது குணத்தை வளர்த்து கொண்டால் நிச்சயம் வெற்றி மேலே வெற்றி காணக்கூடிய அம்சம் இருக்குதுங்க. ரிஷபராசிக்காரவங்க தேவையானதை பெறுவதற்கு கொஞ்சம் தயக்கத்தை தளர்த்தி தான் ஆகணுங்க. எப்போதுமே கூச்சப்பட்டுக்கிட்டே இருந்தால் கேட்க வேண்டியதை கேட்கும் குணத்தை வளர்த்து கொண்டா வெற்றி மேலே வெற்றி கிடைக்குங்க. மிதுன ராசி அன்பர்கள், மிதுன ராசியில் பிறந்தவங்க எளிதில் எல்லோரையும் நம்பி விடுவாங்க. குணம் கொண்டவங்களாகவும் இருப்பாங்க. எந்த முடிவையும் உடனடியாக எடுக்காமல் சிந்தித்து எடுக்கிறது நல்லதுங்க. எவரையுமே எளிதில் நம்பும் குணத்தை நீங்கள் மாற்றிக்கோங்க. உங்களுக்கு அது வெற்றி மேலே வெற்றி கிடைக்குங்க. கடகராசியில் பிறந்தவங்க தலைமை பண்பு அதிகமாக கொண்டவங்களாக இருப்பாங்க. எந்த ஒரு விஷயத்தையும் ஆர்வமாக கற்றுக்கொள்வீங்க. நீங்கள் தலைகணத்தை சற்று மாற்றிக்கொண்டா வெற்றி பார்க்கலாங்க. சிம்ம ராசியில் பிறந்தவங்க அடிக்கடி உங்கள் மீதே நீங்கள் நம்பிக்கை இழந்து போகிறீங்க. கோபந்தான் உங்களுக்கு முதல் எதிரி. கோபத்தை குறைச்சி தன்னம்பிக்கையை வளர்த்துக்கோங்க. அப்படி தன்னம்பிக்கையை வளர்த்துக்கிட்டிங்கன்னா வெற்றி மேலே வெற்றிங்க. நீங்கள் அடைய விரும்பியதையும் சீக்கிரமாக அடைய முடியுங்க. கன்னிராசி அன்பர்கள், கன்னிராசியில் பிறந்தவங்க தனியாக ஒரு விஷயத்தை செய்வதை விட குழு சேர்த்து கூட்டமாக ஒரு விஷயத்தை செய்யும்போது சீக்கிரமாக வெற்றி காணக்கூடிய அமைப்பாக இருக்குதுங்க.
துலாம் ராசியில் பிறந்தவங்க எப்போதுமே எதுலேயுமே நிதானத்தோட தவற விடாதீங்க. அவசர குணத்தை மாற்றி சிந்தித்து திட்டம் தீட்டி செயல்பட்டால் வெற்றி உங்களுடைய வசங்க. விருச்சிக ராசி அன்பர்களே, விருச்சிக ராசியில் பிறந்தவங்க எதையுமே அலசி ஆராய்ந்து முடிவெடுப்பீங்க. ஆனாலும் அதில் அதிக நேரத்தை கடந்து விடுவீங்க. துரிதமாக செயல்பட்டால் வெற்றி உங்களோட வசங்க. தனுசு ராசி அன்பர்களே, தனுசு ராசியில் பிறந்தவங்க அசட்டு தைரியத்தில் செயல்படுவீங்க. இந்த குணத்தை மாற்றி அலட்சியம் இல்லாமல் பொறுப்புணர்வோடு இருக்கிறது நல்லதுங்க. எதற்கெடுத்தாலும் எரிந்து விழும் குணம் உங்ககிட்ட இருந்தால் அதை கண்டிப்பாக மாற்றிக்கோங்க. வெற்றி உங்கள் காலடியில் தேடி வருங்க. மகர ராசி அன்பர்களே, மகர ராசியில் பிறந்தவங்க அவசர கொடுக்கை போல செயல்படுவீங்க. எந்த ஒரு கேள்விக்குமே நிதானமாக யோசித்து அதுக்கப்புறமா சொல்லி பாருங்க. வெற்றி உங்களைய தேடி வருங்க. கும்பராசி அன்பர்களே, கும்பராசியில் பிறந்தவங்க தற்பெருமை அதிகம் கொண்டவங்க. வாய்ச்ச வடால் விடாமல் செயலில் உங்கள் திறமைகளை காண்பீங்க. மீனராசியில் பிறந்தவங்க நீங்கள் உழைக்கும் உழைப்பை ரகசியமாக வச்சிருக்காம மற்றவங்களுக்கு தெரியும்படி வெளிச்சம் போட்டு காட்டுங்க. உங்கள் திறமைக்கு நீங்கள் வெற்றியை வசமாக்கி கொள்வீங்க. நண்பர்களே, உங்களுக்கு இருக்கக்கூடிய இந்த சில குணங்களை மட்டும் நீங்கள் மாற்றினீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் வெற்றி அப்படிங்கிறது நிச்சயம். நீங்கள் வெற்றி பெறாமல் இருக்கிறதுக்குரிய காரணத்தை ஒரு நிமிஷம் யோசித்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு இதெல்லாம் மாற்றினா நம்மளுக்கு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிறது தெரிய வரும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.